வணக்கம் kanni ராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது kanni ராசியை பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ராசி பலன். இதை நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப் கூடவே நம்மளுடைய அம்மன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு kanni ராசிக்காரங்களுக்கு எப்போவுமே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய வருஷமாக இருக்கும். சின்ன விஷயத்தையும் பெருசாக யோசித்து பார்த்து முடிவெடுக்கிற பழக்கம் இந்த வருஷம் இன்னும் அதிகமாக தெரியும். சில நேரம் அதே யோசனை உங்களை முன்னேற்றும், சில நேரம் மனசை குழப்பியும் விடும். அதனால் எதையுமே முழுசாக கட்டுப்படுத்தணும்னு நினைக்காம நடக்கிறத ஏற்றுக்கிட்டு போக கற்றுக்க வேண்டிய வருஷமாக இருக்க போகுது. இப்போ குடும்ப விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது kanni ராசிக்காரங்களுக்கு பொறுப்பு அதிகம். வீட்டில் யாருக்காவது பிரச்சனை வந்தால் இவங்க இருந்தால் சரியாகும்னு எல்லாரும் உங்களையே நம்புவாங்க. இதனால் உங்கள் மனசு சோர்வடையும் நேரமும் வரும். ஆனால் குடும்பத்துக்காக நீங்கள் செய்கிற தியாகம் பின்னாடி நல்ல பலனாக திருப்பி வரும். அம்மா அப்பா உடல்நிலை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை பார்க்குற kanni ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உழைப்பு கேட்குற வருஷமாக இருக்கும். வேலை அதிகமாக இருக்கும், ஆனால் உடனே பாராட்டு கிடைக்கிற மாதிரி தோணும். அதுக்காக மனசு உடையாதீங்க. உங்கள் உழைப்பை மேலதிகாரிங்க அமைதியாக கவனிச்சுட்டு இருப்பாங்க. வருஷத்துக்கு நடுப்பகுதிக்கு பிறகு உங்களுக்கு மதிப்பு கூடும். சிலருக்கு ப மதிப்பு உயரும், சிலருக்கு பதவி உயர்வு கூட கிடைக்கும். வேலை மாற்றம் நினைப்பவர்களுக்கு இந்த வருஷம் வாய்ப்புகள் வரும். ஆனால் பழைய வேலையை விட்டுட்டு போகும் முன்னாடி நல்லா யோசிக்கணும். புதிய இடத்துல ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் சீக்கிரமே உங்கள் திறமைக்கு மதிப்பும் கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கும். முயற்சி தொடர்ந்தால் நல்ல செய்தி வரும். தொழில் செய்கிற kanni ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு மெதுவான வளர்ச்சி கொடுக்கும். பெரிய லாபம் உடனே வரதா வராதனால நிலையான முன்னேற்றமும் இருக்கும். கணக்கு விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன அலட்சியமும் இழப்புக்கு காரணமாகலாம். பழைய வாடிக்கையாளர்கள் மூலமாக நல்ல ஆதரவும் கிடைக்கும். பண விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு kanni ராசிக்காரங்களுக்கு வரவு செலவு சமநிலையாக இருக்கும். பெரிய இழப்பு எதுவும் வராது. ஆனால் எதிர்பாராத செலவுகள் வரும். மருத்துவம், வீட்டுடைய பழுது, குழந்தைகளுக்கு செலவு, இது எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்குது. சேமிப்பு பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு பெரிய துணையாகவே இருக்கும். காதல் வாழ்க்கையில் kanni ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு கொஞ்சம் குழப்பமான உணர்ச்சி இருக்கும். காதலர் மேலே அக்கறை அதிகமாக இருக்கும். ஆனால் சந்தேகமும் கூடவே வரும். தேவையில்லாத யோசனை உறவை கெடுக்கலாம். மனசுல தோன்றதை அமைதியாக பேசி தீர்த்தா காதல் வலுவாகும். திருமணமான kanni ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணையோட உறவு இந்த வருஷம் புரிதல் தேவைப்படுற நிலையில இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தால் சண்டை வரும். விட்டு கொடுத்து போனால் குடும்பம் நிம்மதியாக இருக்கும். வாழ்க்கை துணையோட உடல்நிலை விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை. குழந்தைகள் விஷயத்துல இந்த ஆண்டு உங்களுக்கு கலந்த உணர்ச்சியை கொடுக்கும்.
அவங்களோட முன்னேற்றம் சந்தோஷத்தை கொடுக்கும். அதே நேரம் அவங்களுக்காக கவலையும் வரும். அதிக கட்டுப்பாடு இல்லாமல் வழிகாட்டி மாதிரி நல்ல பலன் கிடைக்கும். உடல் நலம் விஷயத்தில் கன்னிராசிக்காரங்களுக்கு செரிமானம், குடல், நரம்பு சோர்வு சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேரத்துக்கு சாப்பிட்றது, ஓய்வெடுக்கக்கூடிய பழக்கம் ரொம்பவே முக்கியமாக இருக்கும். மனசு அதிகமாக ஓடுறத கொஞ்சம் நிறுத்தணும், அமைதி தேவை. ஆன்மீக விஷயத்தில் இந்த வருஷம் உங்களுக்கு உள்ளுக்குள்ள தேடல் அதிகரிக்கும். வாழ்க்கை எதுக்குன்னு யோசிக்க வைக்கும். அமைதியான வழிபாடு, தனிமை உங்களுக்கு பதில் தரும். நம்பிக்கையோடு இருந்தால் மனசுக்கு தைரியம் தைரியம் கிடைக்கும். மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னிராசிக்காரங்களுக்கு ஒழுங்கு, பொறுமை, சுய கட்டுப்பாடு கற்றுத்தரக்கூடிய வருஷமாக இருக்கும். எல்லாமே உடனே சரியாகணும்னு எதிர்பார்க்காம மெதுவாக போனாலே நிலையான முன்னேற்றம் கிடைக்கும். இந்த வருஷம் சுய கட்டுப்பாடு கற்றுத்தர வருஷமாக இருக்கும். எல்லாமே உடனே சரியாகணும்னு எதிர்பார்க்காம மெதுவாக போனாலும் நிலையான முன்னேற்றம் கிடைக்கும். மனசை லேசாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல பாதையை காட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷத்தில் கன்னி ராசிக்காரங்களுக்கு சில நேரம் நம்ம மேலே நம்மளுக்கே திருப்தி இல்லையேன்னு தோணும். நீங்கள் எவ்வளவு நல்லா பண்ணினாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாம்னு மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும். இதனால் மனசுக்கு ஓய்வே இருக்காது. ஆனால் இந்த குணம்தான் உங்களை மற்றவங்க கிட்ட இருந்து ஒரு படி முன்னாடி கொண்டு போகும். உங்கள் உழைப்புக்கு கிடைக்கிற பலன் தாமதமாக வந்தாலுமே அது நிலையானதாக இருக்கும். குடும்ப சூழ்நிலையில் இந்த ஆண்டு உங்கள் பொறுப்பு அதிகமாக இருக்கும். வீட்டில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் இருந்துச்சு அப்படின்னா மருத்துவம், கவனிப்பு இதுக்கு எல்லாமே நீங்கள் முன்னாடி நிற்பீங்க. இதனால் உங்கள் தனிப்பட்ட தேவைகளையவே நீங்கள் மறந்துடுவீங்க. ஆனால் குடும்பத்தோட அன்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு மனசு ரொம்பவே தைரியத்தை கொடுக்கும். உடன் பிறந்தவங்க கிட்ட சில நேரம் கருத்து வேறுபாடு வந்தாலும் அது நீண்ட காலம் நீடிக்காமல் இருக்கும். வேலை இடத்துல கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் ஒழுங்கு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். உங்கள் நேர்த்தி, வேலை செய்கிற முறை எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் நீங்கள் செய்கிற வேலைக்கு முழு கிரெடிட்டுமே வேற யாருக்காவது போகிற மாதிரி தோணும். அதுக்காக மனசு கஷ்டப்பட வேணாம். சரியான நேரத்தில் உண்மையான வெளிச்சத்துக்கு வரும். வருஷம் முடிவுக்கு உங்களுக்கு நல்ல பெயரும் கிடைக்கும். சில கன்னிராசிக்காரங்களுக்கு கூடுதல் பொறுப்பு கிடைக்கும். அதோட சேர்ந்து மன அழுத்தமும் கூடும். எல்லாத்தையும் நீங்களே இழுத்துக்க வேண்டாம்னு சில வேலைகளை மற்றவர்களுக்கு ஒப்படைக்க கற்றுக்கணும். இல்லைன்னா உடம்பும் மனசும் சோர்ந்து விடும். வேலை மாற்றம் நினைப்பவர்களுக்கு இந்த ஆண்டு மெதுவான முன்னேற்றத்தான், ஆனால் ஏமாற்றம் இல்லை. தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த வருஷம் பழைய தவறுகளில் இருந்து பாடம் எடுத்துக்க முன்னேறுவாங்க. முன்பு நஷ்டம் கொடுத்த விஷயங்களை இப்போ இப்போ லாபம் தர ஆரம்பிக்கும். ஆனால் புதுசாக ஏதாவது தொடங்கும் பொழுது ரொம்ப யோசித்து முடிவெடுக்கணும்.
நண்பர்கள் சொல்கிற ஆலோசனையை கேட்கலாம், ஆனால் உங்கள் முடிவு உங்களுதாவே இருக்கணும். பண விஷயத்தில் இந்த ஆண்டு கன்னிராசிக்காரங்களுக்கு திட்டமிடல் ரொம்பவே அவசியம். கையில் பணம் இருந்தாலும் அது எதிர்பாராத செலவுக்கு போகும். குறிப்பாக குடும்பம் சம்பந்தமான செலவுகள் அதிகரிக்கும். சேமிப்பு பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு பெரிய பாதுகாப்பாகவும் இருக்கும். கடன் விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். காதல் வாழ்க்கையில் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ஆழமான சிந்தனை வரும். காதலரை ரொம்ப கவனிக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் அதே நேரம் குறைகள் அதிகமாகவும் தெரியும். அவைகளை மனசுக்குள்ளே பெருசாக பண்ணாமல் விட்டு கொடுத்தா உறவு நிம்மதியாக இருக்கும். அதிக விமர்சனம் காதலை தளர செய்யும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையோட உறவு இந்த வருஷம் பொறுமை தேவைப்படுற நிலையில இருக்கும். உங்கள் திட்டங்கள் எல்லாமே வாழ்க்கை துணைக்கு புரியாத மாதிரி தோணலாம். அதுக்காக கோவப்படாமல் மெதுவாக விளக்குனீங்க அப்படின்னா புரிதல் வரும். குடும்பம், குழந்தைகள் காரணமாக சந்தோஷமும் கவலையும் சேர்ந்தே வரும். குழந்தைகள் விஷயத்துல கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு சின்ன சின்ன கவலைகளை கொடுக்கும். அவங்களோட படிப்பு, உடல்நிலை, நடத்தை இது எல்லாமே நீங்கள் அதிகமாக யோசிப்பீங்க. ஆனால் அன்போட வழிகாட்டினா அவங்க நல்ல பாதையில் போவாங்க. அதிக கட்டுப்பாடும் தரணும். உடல் நலம் விஷயத்துல இந்த வருஷம் கன்னி ராசிக்காரங்களுக்கு குடல், செரிமானம், தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. உணவு பழக்கம் சீராக இருந்தால் பாதி பிரச்சனை தீர்ந்த மாதிரி. மன அழுத்தம் குறைஞ்சா உடம்பும் நிம்மதியாக இருக்கும். தூக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகவே இருக்கும். ஆன்மீக விஷயத்தில் பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு தெளிவு வரும். வாழ்க்கை எதுக்குன்னு நம்ம ஓடுற ஓட்டம் சரியாக இருக்கான்னு யோசிக்க வைக்கும். அமைதியான நேரம், மௌனம், வழிபாடு உங்களுக்கு பதில் கொடுக்கும். நம்பிக்கையோடு இருந்தீங்க அப்படின்னா மனசு வலுவாகும். மொத்தத்தில் கன்னி ராசிக்காரங்களுக்கு சுய திருத்தம் கற்றுக் கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கும். எல்லாமே பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். பொறுமை, ஒழுங்கு, நம்பிக்கை இதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல வழியை காட்டும். நீங்கள் எப்பொழுதுமே உங்கள் வாழ்க்கையில் இனி உங்களுடைய வேலைகளை மட்டும் இல்லாமல் குடும்பங்களையும் கவனிச்சுக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதராகவே நீங்கள் இருந்து பழகிட்டீங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கான வருஷம்னு கூட சொல்லலாம். இந்த வருஷம் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். எப்பொழுதுமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நீங்களாவே ஏற்படுத்தி கொள்கிற மாதிரி தான் இருக்கும். எல்லாத்தையும் பொறுமையோடு ஹேண்டில் பண்ணிவிட்டு கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு ஜாக்பாட்டுன்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பரான வருஷமாக இருக்குது. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு இனிமையான நாட்களாகவே அமையும். இனிமையான மாதங்கள், இனிமையான வாரங்கள் எல்லாமே இனி உங்களுக்கு மகிழ்ச்சியை மட்டுமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்கள் சேனல் மூலியமாக உங்களை வாழ்த்துறோம். இனி வரக்கூடிய அதாவது இனி வரக்கூடிய வருஷத்தை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அன்னைக்கு உங்களுக்கு எல்லாமே நல்லது மட்டுமே நடக்க தொடங்கி உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான சந்தோஷங்களும் சகல வில பாக்கியங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பொறுமை ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. உங்கள் நீங்கள் வந்துட்டு இப்போ கன்னி ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் செவ்வாய்க்கிழமைகளில் போயிட்டு முருகனுக்கு தீபம் இட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கும். வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விரதமெல்லாம் இருக்க தேவையில்ல. ஜஸ்ட்டு போய் ஒரு தீபம் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாவே உங்கள் லைஃப் வந்து மாறக்கூடியதை நீங்கள் கண்கூறாக பார்ப்பீங்க. எப்பொழுதும் இனி உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலிமா வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.